வந்தே மாதரம். அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினது அரசியலா ஆன்மீகமா அப்படின்னு பயங்கரமான டிஸ்கஷன்லாம் ஓடிட்டுருக்கு. சந்தேகத்துக்கு இடமில்லாமல் அது அரசியல் தான். ஆன்மீகமெல்லாம் சும்மா கதை விட்டுட்டு இருக்காங்க. ஆன்மீகம்னா இன்னும் நிறையா விஷயங்கள் பண்ணலாம். இருந்தாலும் நாங்கள் மிகப்பெரிய சாதனையை பண்ணிட்டோம், இப்போ ராமருக்கு கோயில் கட்டிட்டோம், கோயில் கட்டிட்டோம்னு சொல்லி ஒரே ஃபிலிம் காட்டியிருக்காங்க. உண்மையிலேயே அது அரசியலுக்கு இல்லை, ஆன்மீகம் ஆன்மீகம் தான் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, வடபழனியில் வேங்கீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் குளம் காணாமல் போயிடுச்சு. 1988லேருந்து 2013 வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க, இந்து முன்னணிக்காரங்க, இன்னும் சில அமைப்புகள்லாம் பயங்கரமாக போராடி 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 அவங்க அந்த குளம் காணாமே போயிடுச்சு. அதுக்கப்புறம் 2016ல் ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன். அந்த வழக்கில் ஒரு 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 வக்கீல் செஞ்ச ஒரு சொதப்பல்னால அந்த வழக்கை மூடிட்டார் வீரசண்முகமணிங்கிறவர். அதான் அரைகுறையாக விசாரித்து அது வந்து அந்த அறங்காவலர் யார் ஆட்டையை போட்டார் அறங்காவலர், அவர் வந்து சிவில் கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டாராம், அது வந்து குளம் இல்லை குட்டை அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா திருப்பி 2018ல் ஒரு வழக்கு போட்டேன். வழக்கு போட்டோன்னே ஆர்டர் போட்டாங்க, குளத்தை உடனடியாக மீட்டெடு அப்படின்ட்டு. ஏன்னா அப்போ அறநிலைத்துறையிலேருந்து ஒத்துக்கிட்டாங்க, ஆமாம் அங்கே ஒரு குளம் இருந்தது, அந்த குளத்தை மீட்டெடுக்க போகிறோம், எங்களுக்கு காவல்துறை ஒத்துழைப்பு வேணும், பிடபிள்யூடி ஒத்துழைப்பு வேணும், கார்ப்பரேஷன் ஒத்துழைப்பு வேணும், ஒத்துழைப்பு ஒத்துழைப்புன்னு கேட்டாங்க. ஒன்று ஒரு அம்மா ஜட்ஜம்மா இந்திராணி முகர்ஜின்னு நினைக்கிறேன் பேர், அவங்க retrieve the water body immediately அப்படின்னு போட்டாங்க, உத்தரவு போட்டாங்க. உடனே இந்த போராளிகள்லாம் எனக்கு வந்து பயங்கரமாக மரியாதைலாம் செலுத்திட்டு போனாங்க. நான் உடனே அப்போ அதில் ஒருத்தர் சொன்னார், சார் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு கேவிட் போட்டுங்க சார். நான் என்கிட்ட இந்த பணம்லாம் கிடையாதுங்க, இதே இருக்க லோன் போட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கேன், ஜிபே ஜிபேன்னு என்னை ஏற்கனவே பிச்சைக்காரன் கிண்டல் பண்ணுறானுங்க, என்னால் முடியாதுங்க, எல்லாம் இறைவன் பார்த்தமா விடுங்க அப்படின்னா பயந்தா மாதிரி அவன் போய் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டான். இப்போ மத்தியில் மோடி அரசு தான் இருக்குது, ராமர் கோயிலெலாம் கட்டி பயங்கரமாக பந்தா பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணணும், இந்த வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் குளத்தை கொண்டு வரணும். எங்கெல்லாம் குளம் ஆக்கிரமிப்பு இருக்கோ ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கணும். ஆனால் அதை செய்ய மாட்டாங்க. சொன்னால் மோகன்ராஜுக்குள்ளே பேர் வந்துடும், ஜெபமணி மோகன்ராஜுக்குள்ளே பேர் வந்துடும். <laughs> ஆனால் அங்கே ராமர் கோயில் கட்டினது அரசியல் தான், இங்கே வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் குளம் மேட்டில் கம்முன்னு இருக்கிறது அரசியல் தான். அதெல்லாம் பார்க்காதுங்க, மக்களுக்கு சேவை செய்யுங்க, இறைவனுக்கு சேவை செய்யுங்க. மழை வந்ததுன்னா ஏன் வெளில வந்து நாசமாக போகுது மெட்ராஸு, இந்த மாதிரி குளம் குட்டையெல்லாம் மூடி மூடி விட்டதுனால தான். அதனால் உடனடியாக வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் குளத்தையும் விருகம்பாக்கம் பெருமாள் கோயில் குளத்தையும் உடனே மீட்டெடுக்கிறதுக்கு பாஜக நண்பர்கள் உத்வேகத்தோடு செயல்படணும். கண்டிப்பாக செயல்படுங்க ப்ளீஸ். நாட்டுக்கு நல்லது. ஜெய்ஹிந்த்.